Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. இன்றைக்கி நம்ம கருணைக்கிழங்கு கிரேவி பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடாய் வச்சுக்கிட்டுங்க. அதில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சமாக கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கடுகு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு மெலிசாக கட் பண்ணி இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கி வரும். போட்டுட்டு நல்லா இது மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு பூண்டு பல் எடுத்துருக்கேங்க. ஒரு பத்து பன் பூண்டு பல் போட்டிருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும் இது போடுறதுனால. இப்போ ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இது மாதிரி வறுத்துக்கலாம். ஒரு வாட்டி வறுத்து மூடி போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் வதங்கி வதக்கிக்கிட்டோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கருணைக்கிழங்கு வந்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோங்க. பீஸ் பீஸாக தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். தண்ணி வடிச்சிட்டு இப்போ அந்த கிழங்கை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது மாதிரி கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுக்கலாங்க. ஒரு நாலு நிமிஷம் இதே மாதிரி மூடி போட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நம்ம மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வருங்க. இப்போ வந்துட்டு தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம சுவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். நானும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டுக்கிட்டேங்க. நமக்கு கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா ஒரு வாட்டி கலக்கிட்டு மூடி போட்டுக்கலாம்.
நல்லா வந் வெந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு வாட்டி கலக்கிக்கலாம். கலக்கிட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா எண்ணெய் மிதங்கி வந்துடுச்சிங்க. இது மாதிரி வந்ததுன்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது சாதத்துக்கு, சுட சுட சாதத்துக்கு ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் இதோட என்ஜாய் பண்ணுறேன் கருணைக்கிழங்கு கிரேவியோட. நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கோழிக்கறி மட்டனை விட மிஞ்சின டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருந்தாவே எப்படி இருக்குது இல்லையா? பன்னீர் பன்னீர் மாதிரி இருக்குது, சிக்கன் மாதிரி இருக்குது. இது சாப்பிட்டாலும் அதே மாதிரி தாங்க இருக்கும். ரொம்பவும் சுவையாக இருக்கும். Okay viewers, bye.